வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு Tata four nought seven coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வேணுன்றக்காகவே இந்த வண்டியை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கரூர் ஜெயா கோச் பாடிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன், இதே கண்டிஷனில் இருக்கும். ஆனால் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும் நான் பாடி கண்டிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேஸு ப்ளஸ்ஸு இன்ஜின் ஒர்க் எல்லாமே ரீசெண்டாக பார்த்துருக்கோம்னா நல்ல கண்டிஷன்லேயே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயரில் ரெண்டு ஒரிஜினல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னா ரெண்டு வந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. ஓவராலாக பாடியெல்லாம் ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸும் அது மாதிரி கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து லைஃப் டேக்ஸ் வந்து கட்டியிருக்கோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் இருக்குங்க. கோவில்பட்டி நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டிக்கு உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அதுவுமே நீங்கள் பார்க்குற கண்டிஷன் எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. ரெண்டு சப்பு வந்துரும்னா அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆடியோ வீடியோ ரெண்டுமே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேனை பற்றின தகவல் வேணுமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற கோச் பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த Tata four nought seven S F C ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் லோ பட்ஜெட்டில் வேணுன்றவங்க தாராளமாக இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. ஆறே முக்கால். அந்த அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணி பேசி.